சாப்பாடுக்காக விளையாடுனீங்களா, ஃபீஸ்ட்டுக்காக விளையாடுனீங்களா அப்படிங்கிற பாயிண்ட்டை தான் கொண்டு வராங்க. அப்படின்னும் போது ஆமாப்பா சோறு முக்கியம் தானே அந்த வீட்டில், ஆமாம் சோறு ரொம்ப முக்கியம்தான், ஆனால் அதை விட முக்கியம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லை அப்படின்னு யார் மைண்ட்லேயுமே இல்லையா அப்படிங்கிற கொஸ்டினை தான் கொண்டு வராங்க. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் டைரெக்டாக கிடச்சிதான்னு கேட்டால் அந்த கொஸ்டின்குள்ளே 1008 பாலிடிக்ஸ் வெளில வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த கொஸ்டின் வரும்போது கலை தான் ஃபஸ்ட்டு போட்டு உடைக்கிறாரு. இல்லை சார், இவங்க வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு வீக் கண்டஸ்டன்ஸ்லாம் வந்துட்டு அவங்கள விட்டு கொடுத்துணுன்ற மாதிரி கனி அக்காவும் சபரியும் நம்ம இப்போ இன்னைக்கு பார்த்த எபிசோடில் கலை ஓப்பன் அப் ஆகிறாரு. இது ஏன் வந்து அவர் வந்து வீக் டேஸில் ஆகிறது இல்லை, வீக்கெண்டில் ஆனாருன்னும் போது அட்லீஸ்ட் இப்போவாது ஆனாரே அப்படின்னு தான் சந்தோஷப்படணும். ஏன்னா கலைக்குள்ளே ஒரு கேம் இருக்கு போல இருக்குது, ஆனால் அது நம்மளுக்கு வெளியில் வரமாட்டேங்குது. அது வந்தால் இன்னும் என்ன சொல்கிறது, கேம் சுவாரஸ்யமாக போகும். அது இன்னைக்கு தான் ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்போது அந்த கலை அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கான பஞ்சாயத்துக்கு காரணமாகவே அதை ஆரம்பிச்சு விட்டார், சூப்பராக ஆரம்பிச்சு விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து கனியக்காவை குத்துற மாதிரி காட்டியிருப்பார். ஆனால் அதுவுமே பேசி வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நான் உங்களை குத்துறேன்க்கா அப்படின்னு சொல்லும்போது அது தெரியாமல் குத்தணுன்றத டாஸ்க்கு நீங்கள் கமருதீனுக்கு அவ்வளோ கிளாஸ் எடுத்தீங்கன்னா அங்கே கனியும் சபரியும் பேசி வச்சுட்டு தான் பண்ணாங்க. அதாவது இவங்க எப்பயுமே குரூப்பிசம் பண்ணுறாங்க குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு வெளில இருக்கவங்களும் வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் குரூப்பிசம்லாம் பண்ணலாம், எங்கள் எங்கள் கேமை நாங்கள் தனித்தனியாக தான் விளையாடுறோம் அப்படின்றத மீன் பண்ணுறதுக்காகவே சபரி வந்து கனியாக்காவை குத்துற மாதிரி குத்துனாலுமே அதை சொல்லிட்டு செய்கிறாருன்னும் போது அங்கே பார்க்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் வந்தால் சொன்னாலே அது தெரிஞ்சிடுச்சு. அப்போ பார்க்கறதுக்கு அவசியம் இல்லை, திரும்பி நின்றுக்கிட்டா அப்போ பார்க்காத மாதிரி ஆகிடும், அப்போ சபரி குத்துனா மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது இதையும் ஒரு இடத்துல விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட அவர் பதிவு பண்ணுறாரு. விக்கல்ஸ் விக்ரம் ஆப்வியஸாக ரைட் ஹேண்டாக வேலை செய்கிறாரு சபரிக்கு. இது வந்து என்ன சொல்கிறது, ரைட் ஹேண்டுன்றது அப்பட்டமாக தெரியுது. இது வந்து 1 ஹவரில் வரமாட்டது. விக்கல்ஸ் விக்ரம்ல ஹைலைட் பண்ணணும் இல்லை லைம் லைட்டில் காட்டணுன்றதுக்காகவே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் நான் சொல்கிறேனே, விக்கல்ஸ் விக்ரம், கனி, அதுக்கப்புறம் சபரி, இவங்க 3 பேரையும் கொண்டு வராங்க. இவங்க 3 பேருக்கான அசிஸ்டண்ட்டாக வந்துட்டு ஆக்சுவலாக வந்து கனி வந்து சபரி அசிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க, சபரி வந்து விக்கல்ஸ் விக்ரம் அசிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறாரு. அப்புறம் இவங்க 3 பேருக்குமே அசிஸ்டண்ட்டாக கெமியும் எஃப்ஜேவும் இருக்காங்க. சொல்லுங்க எஜமா அப்படின்னு சொல்கிற இடத்துல கெமியும் எஃப்ஜேவும் வேலை செய்கிறாங்கன்னா பிரவீன் இதில் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்காரு. இதெல்லாம் ஆல்ரெடி வீடியோஸில் ஒரு 2-3 வாரம் முன்னாடி இருந்தே தான் சொல்லிட்டு இருக்கேன். பட் ஆனால் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க சேனல்ஸ் எல்லாம் வேறு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து ரீச் கொடுக்குது. நம்ம சேனல் வியூஸ் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துலையுமே பிரவீன் அதை அழகாக சொல்லுவார், நான் எந்த சைடும் ஸ்டாண்ட் எடுக்கல சார், 50-50ங்கிற மாதிரி சொல்லுவார். எனக்கு வந்து நானும் நாமினேஷன் பாஸ்க்காக விளையாடினேன். அப்போ நாமினேஷன் பாஸ்க்காக விளையாடணுன்றவங்க ஸ்ட்ராங்காக ஸ்டார்டிங் கேம் வரும்போதே பிக் பாஸ் வந்து சொல்லியிருப்பார், குரூப் குரூப்பாக, அதாவது இந்த பிக் பாஸ் குரூப் தனி, சூப்பர் டிலக்ஸ் குரூப் தனி தான். ஆனால் அதுக்கு நீங்கள் குரூப்பிசமாகவே விளையாடணும்னு அவசியம் இல்லையே. நாமினேஷன் பாஸ்ன்னு ஒரு இண்டிவிஜுவல் விஷயம், அது ஒருத்தருக்கு தானே கிடைக்க போகுதுன்னும் போது அந்த ஒரு கேம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் யார்கிட்டயுமே இல்லை அப்படின்னும் போது நீங்கள் டின்னருக்காக ஆடணுன்ற மாதிரி அந்த கேமை மாற்றினதே யாருன்னு பார்த்தீங்கன்னா கனியக்கா தான். ஸோ இந்த குத்து குத்து டாஸ்க்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவங்க நிற்பாங்க, 3 பேருமே நிற்கும் போது யார், துஷாரு, கமருதீன், சபரி நிற்கும் போது பிக் பாஸ் வீட்டாளுங்க தான் டெஃபெண்டர்ஸாக வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வரணும்னு சொல்லி பிக் பாஸ் வந்து சொல்லும்போது அப்போது நம்ம டீம் ஒன்றா ஆடுறோம். இப்போ நம்ம டீமுக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டுக்கணும். நம்ம டீமுக்குள்ளேயே யாரோ ஒருத்தர் தான் வர முடியும். அவங்க 3 பேரில் யாரோ ஒருத்தர் தான் வின் பண்ண முடியும். ஏன்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கனியக்கா ஒரு விஷயம் எடுக்கும்போது நம்மளுக்கு யார் வேணாவோ அவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு அங்கேயே கமருதீன் பேர் தான் ஃபர்ஸ்ட்டு கனியக்கா சொல்கிறாங்க. அதுக்கு பிரவீன் ஒத்துக்கல. மற்றவங்களாம் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நம்ம டெஃபெண்ட் பண்ணுறதை பொதுவாக பண்ணுவோம், யார் வந்து அவங்களுக்கான ஒரு பொட்டென்ஷியலோட போய் வின் பண்ணுறாங்களோ வைக்கிறாங்களோ மாஸ்க்கை வைக்கட்டும் அப்படின்னு சொன்னது பிரவீன். ஸோ ஆனால் அந்த இடத்துல கமருதீன்ற பேரை கனியக்கா சொல்லியிருப்பாங்க. இது பெருசாக எபிசோடில் வரலை, அந்த கசகசன்னு பேசுறதுல அது பெருசாக கிளாரிட்டியாக வரல. ஆனால் கனியக்கா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இந்த 3 பேரில் யார் நம்மளுக்கு வேணாவோ அவங்கள வந்து தடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லுவாங்க. அதுக்கு பிரவீனும் சுற்றி இருக்கவங்களும் ஒத்துக்காம, முக்கியமாக பிரவீன் தான் வாய்ஸ் ரைஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அவர் வந்து சொல்லுவார், இல்லை அப்படிலாம் ஆட வேண்டாம், நம்ம பொதுவாக எல்லாரையும் டெஃபெண்ட் பண்ணுவோம், யார் போய் வின் பண்ணுறாங்களோ பண்ணட்டும், அவங்க பொட்டென்ஷியல் போட்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போதுலேருந்தே கமருதீன் மேலே அங்கே இருக்கவங்களுக்கு ஒரு வெஞ்சன்ஸ் ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இவங்க டாஸ்க்குன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்போ வந்து சபரி ஏன் துஷார் எடுக்க போனார் அப்படின்போது துஷாரும் இவங்களும் ஆல்ரெடி பேசி வச்சிருந்துருக்காங்க. பட் ஆனால் அதை மாற்றி எடுத்தது கமருதீன் எடுத்துட்டாரு. எடுத்தோடனே நான் வச்சுட்டேன்ல, நான் என்ன வைக்காமையா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் வீக்கெண்டில் அவர் எகிரிட்டு வந்தார் சபரி. அந்த இடத்துல அவருக்கான ரியல் வந்து வெளில வந்துருச்சு. அவ்வளோ பொறுமையாக கோவப்படாமல் இருக்கிறவர் இந்த இடத்துல அது அதுக்கப்புறம் வீக்கெண்டில் முடிஞ்ச அப்புறம் கூட பேசியிருக்கலாமே. உடனே எகிரிட்டு எகிரிட்டு போனோம் கமருதீன் கிட்ட. அவர் திடீர்னு எகிரிட்டு வருவார்னு எதிர்பார்க்காத கமருதீன் அப்படியே மென்னு முழுங்கிட்டு அவர் சொல்கிற விஷயத்த அவர் சொல்லாமல் அவர் பூசி மழுப்பினார். இந்த இடத்துல பல்பு வாங்கினது பார்த்தீங்கன்னா நம்ம விஜேஷ் தான். நான் ஒருத்தங்க நிற்கிறேன், அது என்னன்னே கேட்காம நீங்கள் 2 பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களேடா, அப்புறம் எனக்கு என்னடா மரியாதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப பாவமாக, சார் நீங்கள் பேசி முடிங்க அப்புறம் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது இந்த இடத்துல விஜேஷ் தான் ரொம்ப பாவமாக இருந்தார். ஸோ ஹோஸ்ட்டுக்கு சுத்தமாக மரியாதையே இல்லை அப்படின்னும் போது ஸோ இந்த இடத்துல வந்து சபரிக்கான ஒரு உண்மையான ஃபேஸ் அங்கே வந்துருச்சு. உருன்னு வந்த கோவம் அப்படின்னும் போது நீங்கள் வீக் டேஸ்லலாம் அவ்வளோ நல்லவராக பண்ணிட்டு ஒரு சின்ன விஷயம் சரி கமருதீன் மேலேயே தப்பே இருக்கட்டுமே, நீங்கள் பொறுத்து போகிற நல்லவர் தானே, கிரெடிட் கேம் ஆடுறவர் தானே, அதை பொறுத்து போயிருந்து அதுக்கப்புறம் வீக்கெண்டில் எபிசோட் முடிஞ்சோடனே பேசியிருக்கலாம்ல, டக்குன்னு ஏன் சார் ட்ரிகர் ஆனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது. கமருதீன் நம்ம கேட்க வேணாம், அது ஊருக்கே தெரிஞ்ச கதை. அவர் உரு உருன்னு இருக்கிறது, எகிரிட்டு எகிரிட்டு வர்றது. சபரி பொறுமையான ஆள் தானே, அவர் பொறுமையாக ஃபேஸ் பண்ணியிருக்கலாமே. அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்லேயே அவரால் ஃபேஸ் பண்ண முடியல. இதுவும் இத்தனைக்கும் அது வீக்கெண்ட் எபிசோடு, ஹோஸ்ட் நிற்கிறாருன்னும் போதே உங்களால் பொறுமையாக இருக்க முடியலன்னா அப்போ நீங்கள் உள்ள என்ன ஃபேஸ் காட்டுறீங்கன்றது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. ஒன்று. அப்போது கலை ஒரு விஷயம் சொல்கிறாருல்ல, சபரி வந்து இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கலை திடீர்னு வீக்கெண்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த விஷயம் கிடையாது. வீக் டே ஃபுல்லாக இந்த புலம்பலெல்லாம் வந்து அவர் பாரு கிட்ட புலம்பிக்கிட்டு தான் இருக்கார். இவர் வந்து இவர் கையை வச்சா குத்தம் காலை வச்சா குத்தம் அப்படிங்கிற மாதிரி சபரி வந்து கிச்சனில் இவரை ட்ரீட் பண்ணுறாரு. இன்னொரு பூமர் விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே எபிசோட் பிரவீன் காந்திலாம் வந்து யார் சமைக்கிறது செய்யறதுன்னு பிரவீன் காந்தி இருந்தப்போ அப்போவே என்னாச்சுன்னா குளிச்சுட்டு தான் கிச்சனுக்கு வரணும்னு இந்த பூமர் விஷயம்லாம் சொன்னதே யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் சொன்னார். ஓகேங்களா? பிரவீன் ராஜ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே வந்து எல்லாரும் உட்காந்து கிச்சனில் வந்து டம்மு டும்முன்லாம் கொஞ்சம் அடிச்சுட்டு விளையாடிட்டுலாம் இருப்பாங்க. நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு 2 டேஸில் விளையாடிட்டு இருக்கும்போது கூட கிச்சனில் இப்போல்லாம் பாத்திரம்லாம் வச்சு அடிக்கக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, செய்யக்கூடாதுன்னா. அப்போ கனியாக்கா கேட்பாங்க, அது என்ன அப்படி சொல்கிறீங்க? இல்லை அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கிச்சன் வந்து சாப்பாடு போடுற இடம் இல்லை.